பட்ஜெட்டை விட 1.5 கோடி மிச்சம், டபுள் சம்பளம் கொடுத்த ரஜினி. படையப்பா நீலாம்பரி சம்பளம் எவ்வளவு தெரியுமா? மாமன் மகள் காதலை நிராகரிப்பது, அதே வீட்டில் வேலைக்காரியாக இருக்கும் சௌந்தர்யாவை காதலிப்பது என ஜாலியாக படம் சென்று கொண்டிருக்கும். கே.எஸ். ரவிக்குமார் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடித்த படையப்பா திரைப்படம் ரசிகர்கள் மத்தியில் பெரிய வரவேற்பை பெற்றிருந்த நிலையில், இந்த படத்தில் இணை தயாரிப்பாளராக பணியாற்றிய பி.எல். தேனப்பன் ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை பகிர்ந்து கொண்டுள்ளார். கடந்த 1991ஆம் ஆண்டு கே.எஸ். ரவிக்குமார் இயக்கத்தில் வெளியான படம்தான் படையப்பா. சிவாஜி கணேசன் முக்கிய கேரக்டரில் நடித்திருந்த இந்த படத்தில் ரஜினிகாந்த், மறைந்த நடிகை சௌந்தர்யா, வில்லியாக ரம்யா கிருஷ்ணன், நாசர், செந்தில், ரமேஷ் கண்ணா, லட்சுமி, ராதாரவி உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். இந்த படத்திற்கு ஏ.ஆர். ரஹ்மான் இசையமைத்திருந்தார். படத்தில் அனைத்து பாடல்களும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்று ஹிட் அடித்தது. படத்தின் தொடக்கத்தில் வெளியூரில் இருந்து சொந்த ஊருக்கு வரும் ரஜினிகாந்த் தனது அப்பா சிவாஜி இறந்தவுடன் அவர் வாங்கி வைத்த இடத்திற்கு சென்று விடுவார். இடையில் மாமன் மகள் காதலை நிராகரிப்பது, அதே வீட்டில் வேலைக்காரியாக இருக்கும் சௌந்தர்யாவை காதலிப்பது என படம் படு ஜாலியாக போய் கொண்டிருக்கும். ஒரு கட்டத்தில் தனது காதலியை கரம் பிடிக்கும் ரஜினிகாந்த் பெரிய பணக்காரராக ஆகிவிடும் நிலையில் இரண்டு மகள்களுக்கு அப்பாவாக ஆகிவிடுகிறார். இந்த படத்தில் தயாரிப்பாளர் ரஜினிகாந்த் தான். இணை தயாரிப்பாளராக பணியாற்றியவர் பி.எல். தேனப்பன். இந்த படம் குறித்து பேசிய அவர், படையப்பா திரைப்படம் போட்ட பட்ஜெட் விட 1.5 கோடி குறைவாகத்தான் ஆனது. ஒரு நாள் ரஜினிகாந்த் எனக்கு ஃபோன் செய்து உடனடியாக வீட்டுக்கு வாருங்கள் என்று சொன்னார். நானும் போனேன். அப்போ அந்த படத்தில் பணியாற்றிய அனைவருக்கும் என்ன சம்பளம் கொடுத்தீங்க என்று எழுதி கொடுங்கள் என்று கூறியுள்ளார். அதை பி.எல். தேனப்பனும் எழுதி கொடுத்துள்ளார். அதை பார்த்த ரஜினிகாந்த், இந்த லிஸ்டில் இருக்கும் அனைவருக்கும் சம்பளத்தை டபுளாக கொடுத்து விடுங்கள். இந்த படத்திற்காக போட்ட பட்ஜெட் இதுதான். ஆனால் 1.5 கோடி மீதம் இருக்கிறது. படமும் நடந்து முடித்துவிட்டது. நன்றாக வந்திருக்கிறது. இவர்களின் உழைப்பு இல்லாமல் இது சாத்தியமே இல்லை. படத்தின் பட்ஜெட் முழுவதும் செலவு செய்தது போல் இருக்கும். டபுள் சம்பளம் கொடுத்து விடுங்கள் என்று கூறியுள்ளார். படையப்பா படத்தில் வில்லியாக நடித்த ரம்யா கிருஷ்ணனுக்கு 5.5 லட்சம் சம்பளம் கொடுத்துள்ளனர். அதை மீண்டும் ஒரு முறை சம்பளமாக கொடுத்துள்ளனர். பி.எல். தேனப்பனை இரவில் சந்தித்து பேசிய ரஜினிகாந்த், காலை விடிவதற்குள் இந்த பணம் அவர்களுக்கு செல்ல வேண்டும் என்று சொல்ல, இரவு ஆரம்பித்து அதிகாலை 5 மணி வரை ஒவ்வொரு நடிகரின் வீட்டிற்கும் சென்று இரண்டாவது சம்பளத்தை கொடுத்துள்ளனர். ஒரு சிறிய காட்சிக்காக 70,000 சம்பளம் பேசப்பட்ட மன்சூர் அலிகான் மீண்டும் 1 லட்சம் கிடைக்கும் போது அவருக்கு இது உண்மையா என்று தெரியவில்லை என தேனப்பன் தனது அனுபவத்தை பகிர்ந்திருக்கிறார். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு புதுசாக இருந்தது, பகிர்ந்தது ரொம்ப இனிமையாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் அண்ட் ஷேர் போடுங்க. And please do subscribe my channel for more updates like this on the cinema tips. Thanks for வாட்சிங். Bye bye.